Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த உருளைக்கிழங்கும் பாலக்கீரையும் வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷு. இது வந்து சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். இது பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் 3, சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே பாலக்கீரை ஒரு கட்டில் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் 4 பீஸாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் நீங்கள் 6 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்கணும் இதுக்கு உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க் வச்சு நாங்கள் அங்கே இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை போடும்போது மசாலா நல்லா உள்ளே இறங்கும். அதே மாதிரி சீக்கிரமாகவும் வெந்துடும். இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாலக்கீரை வந்து நல்லா அலசிட்டு இந்த காம்பு மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாலக்கீரை வந்து அந்த காம்பு நீளமாக இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து அலசி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கீரையெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு 5-6 பல், இல்லைன்னா சின்னதாக இருந்தால் ஒரு 10 பல் பூண்டு, அது கூட 2 காஞ்ச மிளகா சேர்த்துட்டு இது வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மிளகாவும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படின்னா உரல் வச்சு கூட நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேய்ச்சிட்டு சேர்க்கும்போது நல்லா ஃப்ரை ஆகிடும். அதே மாதிரி வாசனையாகவும் இருக்கும். அது கூட சின்னதாக ஒரு பிரிஞ்சலை, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் 2 பச்சை மிளகா, மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்து ஒரு லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்சு அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே அரை டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட இந்த எண்ணெயிலேயே இந்த உருளைக்கிழங்கு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் அப்படியே சிம்லேயே வச்சுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்பப்போ கலந்து விட்டுக்கலாம். நடுவில் ஒரு முறை திறந்துட்டு நல்லா கலந்துட்டு திரும்ப மூடி வச்சுருங்க. இது நல்லா 10 நிமிஷம் இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இருக்கட்டும். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம முதல்லையே வறுத்து வச்சுருந்த பூண்டும் காஞ்ச மிளகாவும் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது டிஷ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட மீடியம் சைஸில் 2 தக்காளி நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து காரம் இருக்காது, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கீரையை சேர்த்துக்கலாம். இதில் வந்து முதலையே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கீரையிலேயே தண்ணி விடும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலாவோட கீரை நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் வந்து பூண்டு மிளகாவும் அரைச்ச மிக்சி ஜார் அலசி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இது வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தியை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு கையில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. வறுத்துட்டு சேர்க்கும்போது கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பவுட்ரு மாதிரி ஆகிடும். இது சேர்த்துட்டு இது கூடவே கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு பாலக் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சூடான சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.